ஒருத்தர் அவரோட வீட்டு வாசல்ல ரொம்ப நேரமா ஒரு நாய் நின்னுட்டு இருக்கிறத பார்த்து விசில் அடிச்சு அந்த நாயை கூப்பிடுறாரு. உடனே அந்த நாயும் ஓடி வந்து ரொம்ப பாசமா அவரோட காலையே சுத்தி சுத்தி வந்துட்டு அங்கிருந்த ஒரு படிக்கட் கீழே போய் படுத்ததும் உடனே தூங்க ஆரம்பிச்சிருது. இத பார்த்த அவருக்கு இந்த நாயை பார்த்தா ரொம்ப செல்லமா வளர்த்த மாதிரி இருக்கு, ஆனா இங்க ஏன் வந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்ப குழப்பத்தோட அவரும் தூங்க போயிடுறாரு. அடுத்த நாள் அவர் ஆபீஸ் கிளம்புற வரைக்குமே அந்த நாய் எந்திரிக்காம நிம்மதியா தூங்கிட்டு இருக்கு. அவரும் அவரோட வேலைக்காரங்க கிட்ட இந்த நாயை பாத்துக்க சொல்லிட்டு ஆபீஸ் கிளம்புறாரு. ஈவினிங் ஆபீஸ்ல இருந்து வந்ததும் அந்த நாயை காணோம். வேலைக்காரங்க அந்த நாய் மத்தியானமே கிளம்பிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த நாள் ஆபீஸ் கிளம்பும் போது பார்த்தா மறுபடியும் அந்த நாய் அதே மாதிரி ரொம்ப பாசமா அவரோட காலை சுத்தி சுத்தி வந்துட்டு அந்த படிக்கட் கீழே போய் தூங்க ஆரம்பிக்குது. அவரும் ஆபீஸ் போயிட்டு ஈவினிங் வந்து பார்த்தா வேலைக்காரங்க மறுபடியும் அந்த நாய் மத்தியானமே கிளம்பிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கவும் அவருக்கு ஒன்னும் புரியாம ஒரு லெட்டரை எழுதி அந்த நாயோட கழுத்துல கட்டி விடுறாரு. அடுத்த நாள் அந்த நாய் வந்ததும் அதோட கழுத்துல வேற ஒரு லெட்டர் கட்டி இருக்கிறத பார்த்து அதை பிரிச்சு படிச்சுட்டு பயங்கரமா சிரிக்கிறாரு. அப்படி அந்த லெட்டர்ல என்ன இருந்துச்சுன்னா, அன்பு மிக்கவருக்கு வணக்கம், இந்த நாய் என்னுடையதுதான். ரொம்ப நாளா என்னோட மனைவி கத்தி கத்தி சண்டை போடுறதுல விடிய விடிய தூங்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சு. இப்பதான் உங்க லெட்டர் மூலியமா தினமும் காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் நிம்மதியா தூங்கிட்டு வருதுன்னு தெரியுது. என்னோட நாயை பார்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், நாளையில இருந்து நாய் கூட நானும் வரட்டுமா? ஏன்னா நிம்மதியா தூங்கியே பல வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு எழுதியிருக்கு.